இன்று நாம் காண இருப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தான் காண இருக்கிறோம். சிவாஜி கணேசன் அவர்கள் சின்னையா என்பவருக்கும் ராஜாமணி அம்மாளுக்கும் மகனாக விழுப்புரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். அவரது இயற்பெயர் விழுப்புரம் சின்னையா பிள்ளை கணேசன் என்பது ஆகும். சிவாஜி கணேசன் அவர்கள் தனது இளம் வயதிலேயே நாடகங்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டதாலும் அதில் பங்கேற்பதில் ஆர்வம் இருந்ததாலும் தனது கனவினை நிறைவேற்ற ஒன்பது வயதிலேயே வீட்டை விட்டு ஓடி வந்தார். பின்னர் அவரது சொந்த தாயே நாடக குழுவில் இடம்பெற உதவி செய்தார். சிவாஜி கணேசன் அவர்கள் கமலா என்பவரை மணமுடித்தார். அவர்களுக்கு ராம்குமார், பிரபு என்ற மகன்களும் சாந்தி, தேன்மொழி என்ற மகள்களும் உள்ளனர். திரையுலகுக்கு வரும் முன் நாடகங்களில் நடித்த சிவாஜி கணேசன் அவர்கள் இந்து ராஜ்யம் என்ற நாடகம் மூலமாக மிகவும் பிரபலமானார். இதில் பேரரசர் சிவாஜியாக நடித்த அவரின் நடிப்பு திறமையை தந்தை பெரியார் அவர்கள் பெரிதும் பாராட்டினார். அவர் அவரை சிவாஜி கணேசன் என்றே அழைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு பிறகே சிவாஜி கணேசன் என்ற பெயரை நிலைக்க செய்தது. தமிழ் திரையுலகில் பராசக்தி என்ற திரைப்படம் மூலமாக அறிமுகமான சிவாஜி கணேசன் அவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். அவர் இரண்டு ஹிந்தி திரைப்படங்களிலும் ஒன்பது தெலுங்கு திரைப்படங்களிலும் ஒரு மலையாள திரைப்படத்திலும் நடித்துள்ளார். அவருக்கு தெளிவான உணர்ச்சி பூர்வமான தமிழ் உச்சரிப்பும் நல்ல குரல் வளமும் சிறந்த நடிப்பு திறனும் இருந்ததால் நடிகர் திலகம், நடிப்பு சக்கரவர்த்தி என்றும் மக்களாலும் திரையுலகத்தினராலும் அழைக்கப்பட்டார். அக்காலத்தில் தேச தலைவர்களின் பாத்திரங்களை ஏற்று திறம்பட நடித்த முக்கிய நடிகருள் ஒருவர் சிவாஜி கணேசன் ஆவார். ராஜராஜ சோழன் மற்றும் கப்பலோட்டிய தமிழன் ஆகிய திரைப்படங்களே இதற்கு சான்றாகும். மனோகரா, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற திரைப்படங்கள் இவரின் வீர வசனத்திற்காக பெயர் பெற்றவை. பாசமலர், வசந்த மாளிகை போன்ற திரைப்படங்களில் இவரது உணர்ச்சி பூர்வமான நடிப்பை காணலாம். கந்தன் கருணை, திருவிளையாடல், சரஸ்வதி சபதம் போன்ற பக்தி திரைப்படங்களும் பெரிதும் பேசப்பட்டவை. அரசியலில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்த சிவாஜி கணேசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை திராவிட இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் நாடாளுமன்றத்தின் மேலவை உறுப்பினரானார். பின்னர் கட்சியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கட்சியை விட்டு விலகி தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற புதிய கட்சியை தொடங்கினார். பெரும் நடிகராக இருந்தாலும் அவருக்கு அரசியலில் எம்ஜிஆர் போல செல்வாக்கு கிடைக்கவில்லை. ஆகவே தனது இறுதி காலத்தில் அரசியலிலிருந்து ஒதுங்கிவிட்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆப்பிரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பத்மஸ்ரீ விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பத்மபூஷன் விருதையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு செவாலிய விருதும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் தாதா சாஹேப் பால்கே விருதையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் சிறப்பு விருந்தினராக அமெரிக்க நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது நயாகரா மாநகரின் ஒரு நாள் நகர தந்தை என கௌரவிக்கப்பட்டார். தென்னிந்திய திரைப்படத்துறையில் சிறந்த நடிகராக விளங்கிய சிவாஜி கணேசன் அவர்கள் சுவாச பிரச்சனை காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தனது எழுபத்தி நான்கு வயதில் மரணமடைந்தார். இது போன்ற மிக பெரும் சாதனையாளர்களின் வரலாற்றை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.